ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம அஞ்ஞானிகளுக்கான விளக்கம் முதல் வீடியோ பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய பிளேலிஸ்டினுடைய விஷயங்களாக இருக்கலாம், இல்லை இனி போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே அஞ்ஞானிகளுக்கான விளக்கங்கள் தான். இதில் பிரம்மகுமாரிகளுக்கான செவன் டேஸ் கோர்ஸ் சம்திங்கில் எதுவுமே வராது. எல்லாமே அஞ்ஞானிகளுக்காக நம்ம கொடுக்க போகிற விளக்கங்களாக தான் இருக்கும். சரி, இன்னைக்கு ஒரு வீடியோ நம்ம போட போகிறோம். இதிலிருந்து இனி கொஞ்ச காலத்துக்கு நம்ம லார்டு சிவாவுனுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி தான் நம்ம போடுற மாதிரி ஐடியா இருக்குது. இந்த பிளேலிஸ்ட்டு கூட the complete history of Lord Shiva அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா, கடவுள் சிவனுடைய கம்ப்ளீட் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அவருக்கு நிறைய இருக்குது பக்தியில், சரியா? அந்த விஷயங்கள் வேறு அவருடைய உருவ ஒற்றுமைகள் இதெல்லாம் பற்றி ஒவ்வொரு வீடியோவாக ஒரு பிளேலிஸ்டில் ஒரு பேக்கேஜ் மாதிரி போட்டு கொடுத்துருவோம். சிவனுடைய டோட்டல் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம இனி உள்ள காலங்களில் பார்க்கலாம். சரி, அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்ட்டு ஒன்று மாதிரி அவருடைய இந்த பிளேலிஸ்ட்டில் பார்ட்டு ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோ ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நான் அதான் சொல்லிட்டேன்னு, இனி செவன் டேஸ் கோர்ஸ்லேருந்து வரக்கூடிய பிரம்மகுமாரிகளினுடைய எந்த ஒரு அந்த meditation சார்ந்தும் இருக்காது. நம்ம பக்தியில் ஃபாலோ பண்ணோம்ல ஒரு சில வரலாறுகள், அதுதான் இனி உள்ள வீடியோக்களாக வரும். சரியா? அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, லார்டு சிவா இருக்கிறார்ல, ஓகேவா? இது மூணு மாரி இருக்கும், ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு இந்த மூணு பட விளக்கங்கள் தான் இன்னைக்கு விளக்கம் கொடுக்க போகிறோம். இதனுடைய டாபிக் தலைப்பு என்ன அப்படின்னா, சிவனை வந்து கருப்பு நிறமாகவும் நீல நிறமாகவும் மற்றும் அவரை வந்து அருவம் உருவம் அருரூபம் என மூன்று வகைகளில் அவரை வந்து பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? அவரை கருப்பாகவும் நீளமாகவும் பிரிச்சிருப்பாங்க. அதே நேரத்தில் அருவம் ரூபம் அருரூபம் அப்படின்னு அவருக்கு பக்தியில பெயர்கள் உண்டு. இதுலேயே முழு வரலாறுகள் வரும். அதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியா? முதல்ல நீங்கள் பாருங்கள், இது ஒரு புள்ளி மாதிரி இருக்கும்.
சரி, அதுக்கு பிறகு நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் சிவலிங்கம் அப்படின்னு. இவரும் சிவன் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம். சரியா? அதுல நீங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டது சரிதான். ஆனா இது இதை வைத்து இன்னும் ஒரு ரகசியங்கள் இருக்கு. சரியா? நமக்கு பக்தியில தெரிஞ்சது வந்து இவரை நல்லாவே தெரியும். சரியா? அதுக்கு பிறகு இவரையும் தெரியும், இந்த லிங்கத்தையும் தெரியும். ஆனா இந்த நட்சத்திரம் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இந்த இதை நமக்கு தெரியாது. அப்போ இது தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு இந்த ரெண்டுக்கான விளக்கங்கள் தெரிஞ்சிடும். இது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பிரம்மகுமாரிகள்னு ஒரு இயக்கம் இருக்கு. அந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல போய் நீங்க ஞானம் அடைந்தால்தான் ஆஹ் ஒட்டுமொத்த சிவனுக்கான ரகசியங்களே தெரியும். இல்லைன்னா நமக்கு பக்தி சார்ந்த சிவன் லிங்கம் தெரியும், இவரையும் தெரியும். சரியா? இவரு சிவன் கிடையாது, இவரு சங்கரர். ஓகேவா? சொல்லுவாங்களா ஹர ஹர சங்கர மகாதேவன் சொல்லிட்டு, இவர் சங்கரர், இவர் சிவன் கிடையாது, இவர் தான் சிவன். ஆஹ் இன்னும் ரொம்ப டீப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே சிவன் கிடையாது, இவரு தான் சிவன். சரியா? அப்போ இவரை எப்படி நம்ம சிவன் சொல்லலாம்? ஏன்னா இவரை சிவன் சொல்றது இவர் தான் அந்த உலகத்தையே படைச்சிருக்கிறார். சரியா? இவரை தெரிந்து கொண்ட நபர்கள் இருக்கிறாங்க. மற்றபடி நம்ம இந்த ரெண்டு பேரையும் நம்ம பக்தியில இப்ப தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா இந்த உலகத்தின் ஆதியிலே பிறந்த ஒரு சில மக்கள் வந்து இவரை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. சரியா? அப்போ நீங்க இவரை தெரிந்து கொள்ளும் போது உலகத்தின் அனைத்து ரகசியங்களும் தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா நம்ம பிறந்த பிறப்பிலிருந்து இந்த ரெண்டு பேரையும் நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு புதுமை நிலையும் நமக்கு கிடைக்கல. சரியா? ஆனா இந்த உண்மையான அவருடைய உண்மை ரூபம் நமக்கு தெரியும் போது, அவருடைய கேரக்டர் தெரியும் போதுதான் தெரியும், ஓ இறைவன் இப்படிதானோ அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஏதான் சொல்றது பார்த்தீங்கன்னா ஆஹ் இவரை வந்து அருவம்னு சொல்லுவாங்க, இவங்களை ரூபம்னு சொல்லுவாங்க, இவங்களை வந்து அரு ரூபம்னு சொல்லுவாங்க. அருவம்ங்கிறது இது ஒரு லிங்கம் மாதிரி இருக்கும். சரியா? இது வந்து உருவத்துல சேராது, இது ஒரு ரூபம் மாதிரி, ஏதோ ஒரு கல் சிலை மாதிரி இருக்கும். அதனால இதுக்கு பேர் அருவம். சரியா? உருவம் அப்படின்னா என்ன இருக்கிறாருல இந்த இவரு, இவருடைய கேரக்டரை தான் இங்க சங்கரரா காட்டிருக்கிறது. இவர் சங்கரர், சிவன் கிடையாது. சரி, இவர் நீல நிறத்திலையும் காட்டியிருப்பாங்க, அதுக்கு நம்ம விளக்கம் பார்க்க போறோம். அப்போ இவருடைய கேரக்டரை வந்து எப்படி காட்டுவாங்கன்னா சங்கரரா காட்டுவாங்க. ஏன்னா இவருக்கு ஒரு கேரக்டர் உண்டு. ஏன்னா இது பக்தி மார்க்க நிலையில தான் இவரை காட்டுறாங்க. ஆனா ரியல் ஞான மார்க்கத்துல என்ன அப்படின்னா இவரு தான் பக்தியில இப்படி வச்சிருப்பாங்க. ஏன்னா இவரு உருவாகலை அப்படின்னா பக்தியுமே நமக்கு உருவாகியிருக்காது. சரியா? இவர் உருவாகும் போது உலகத்தினுடைய ஆதி அந்தம் அனாதி உலகத்தின் முடிவு அனைத்தையுமே நம்ம அழகா தெரிந்து கொள்ளலாம்.
அதை சொல்றதுக்கு யாரும் கிடையாது. அதுக்கு இந்த brahmakumaris இயக்கத்துல உள்ளவங்க தான் சொல்ல முடியும். ஏன்னா இவரு தான் அந்த உலகத்தையே படைச்சிருக்கிறாரு. இவரு படைத்த உலகம் ஒரு காலத்துல இருந்திருக்கு. அப்போ அதுக்கு பின்னாடி வந்த சந்ததியினர் இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சுக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் எல்லாரும் பிடிச்சுக்க மாட்டாங்க. அதுக்குமே ஒரு நிலை ஒண்ணு உண்டு. சரியா? இது பாத்தீங்கன்னா இவர் வந்து அருவமும் உருவமும் இல்லாத அரு ரூபம் கொண்டவர். ஓகேவா? இப்படிப்பட்ட ஒன்று ஒருவர் இருக்கிறாரு. ஆனா என்னது கிடையாதுன்னா பக்தியில அவர் நம்ம பார்க்கவே முடியாது கண் திறந்து. சரியா? அப்போ இவர் தான் என்ன பண்ணியிருக்கிறார், இந்த உலகத்தை படைச்சிருக்கிறாரு. அப்போ படைத்த இந்த இறைவனை பார்க்கும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னா அவங்க பக்தியில இப்படியே வடிவமைச்சு வச்சிருக்கிறாங்க. சரியா? அப்போ இவர் வந்து அரு ரூபமாக இருக்கிறார். ஓகேவா? இவரை தான் என்ன ஒரு புள்ளி மாரி ஒரு நட்சத்திர ஜோதி வடிவம் கொண்டவர் தான் இறைவன். அவரை வந்து இங்க ஒரு கூழாங்கல் லிங்கம் மாரி வச்சு கீழே ஒரு கமண்டலம் மாரி வச்சு ஒரு லிங்கமாக வச்சிருப்பாங்க. இவருடைய நினைவு தான் பக்தியில இப்படி வச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போ இந்த ஒளி வடிவமானவர் அதான் சொல்லுவாங்க, ஜோதி வடிவமானவர், லிங்கம் வடிவமானவர் அப்படின்னு சொல்லிட்டு. பக்தியில லிங்கத்துக்கு ஆண் என்னெல்லாமோ சொல்றாங்க. அது இருந்தாலும் கூட அந்த ஜோதி பிந்து வடிவமானவர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னு இந்த உலகத்தையே படைச்சி உருவாக்கி வச்ச கிரியேட்டரா இருக்கிறார். அப்போ அந்த ஒரு காலத்துல படைத்த அந்த இறைவன் வந்து படைத்த அந்த விஷயங்களை தான் இப்ப இருக்கக்கூடிய பக்தியில நம்ம செதறி வச்சிருக்கோம். ஏன்னா கடவுள் இந்த உலகத்தை படைச்சாரு தெரியும், ஆனா எப்படி படைச்சாருங்கிறது நமக்கு தெரியாது. அது நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம இதுக்கு விளக்கம் கொடுக்க போறோம் அந்த சக்கரம். ஆனா இது முழுக்க முழுக்க அஞ்ஞானிகளுக்கான விளக்கமாக தான் ஃபுல்லா அமைய போகுது. அப்போ இந்த அரு ரூபமான இந்த இறைவன் வந்து அவருடைய நினைவாக ஒரு அருவத்தை வச்சிருப்பாங்க. ஓகேவா? இறைவன் இப்படிதான் இருப்பாருன்னு இருக்கும். சரியா? அப்போ அந்த அருவத்தை என்ன பண்றாங்கன்னா உருவத்துக்கு எடுத்துட்டு வர்றாங்க. என்னுடைய அடுத்த வீடியோவுமே இறைவனுடைய சிவனுடைய அங்க அடையாளங்களுக்கான ரகசியம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இப்படிதான் அந்த போட்டோ வரும். நான் ரெடி பண்ணியாச்சு. அதை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்ட் டூ மாதிரி போட்டுருவோம். சரியா? சிவனுடைய ஃபேமிலி ஹிஸ்டரின்னு சொல்லிட்டு. அப்போ அருவம் ரூபம் அருரூபமாக இறைவன் இருக்கிறார். சரியா? அப்போ ரூபத்தில் அவரை எடுத்துட்டு வராங்க. அப்போ இங்க அருவம் இருக்குது. இந்த ரெண்டுமே என்ன இவரில் இருந்து தான் வந்திருப்பாங்க. ஏன்னா இந்த ரெண்டையும் பேரையும் பிடிக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில உயர்வு வருமான்னு கேட்டீங்கன்னா தாழ்வு தான் வரும். உயர்வுலாம் எப்பவும் ஒரு காலம் வராது. சரியா? அப்போ இந்த இறைவன் தான் இந்த உலகத்தை அனைத்தையுமே படைத்து வச்சிருக்கிறார். அது என்ன ஏதுங்கிறத இப்ப நம்ம விளக்கம் பார்த்துருவோம். சரியா? ம் இதுல பாருங்க, இதுல சுயதரிசன சக்கரம் மாதிரி இருக்கு பாத்தீங்களா? ம் இந்த சுயதரிசன சக்கரம் வந்து உலக நாடக சக்கரம். இப்போ நீங்க நான் எல்லாருமே இந்த உலகத்துல இருந்துட்டு இருக்கிறோம்ல, நம்ம எல்லாருமே இந்த உலக நாடக சக்கரத்துக்குள்ளதான் இருக்கோம். எப்போ இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், என்ன மாதிரி உடல் அமைப்புகள்ல இருக்கிறோங்கிறது காலத்தின் நேரத்திற்கேற்ப கேலண்டர் டைம்ல அது வந்துடும். சரியா? ஆனா அந்த எல்லாருமே இந்த உலக நாடக சக்கரத்துக்குள்ளதான் இருப்பாங்க. நீங்க அந்த ஆதாம் ஏவாள் வம்சம் அந்த நிலையெல்லாம் பார்த்தாலுமே அவங்களுமே இந்த சக்கரத்துக்குள்ளதான் இருப்பாங்க.
சரியா? அது ஆதாம் ஏவாள் பற்றி ஒரு வீடியோ மாதிரி கொடுக்கலாம். அதாவது இந்த ஒட்டுமொத்த உலக நாடக சக்கரமே இதுதான். இதுலதான் அந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே, நம்முடைய மூதாதையர்கள், அதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே. சரி, அப்போ இதை வந்து ஒரு கல்பம்னு சொல்லுவாங்க. சரி, ஒரு வட்டம் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு கல்பம். சரியா? இந்த கல்பம் பார்த்தீங்கன்னா நான்கு சதுர யுகங்களை கொண்டது. இதில் ஒன்றாம் கால் வந்து சத்தியுகம், ரெண்டாம் கால் வந்து திரேதாயுகம், மூன்றாம் கால் வந்து துவாபரயுகம், நான்காம் கால் வந்து கலியுகம். இப்படி ஒரு நான்கு கால் பகுதிகளை கொண்டது. அப்போ இந்த நான்கு கால் பகுதியினுடைய இறைவு இறுதியில இறைவன் வராரு. இதை எங்க இதன் ரீதியாகவும் சொல்லுவாங்க. எங்க ரீதியாக என்ன சொல்லுவாங்கன்னாக்கி, ஐயா நாலாம் காலில் வருவாங்கன்னு சொல்லிட்டு, ஐயா இறந்துட்டாரு, அவர் மறுபடியும் வருவேன்னு சொன்ன மக்கா அப்படின்னு சொல்லுவாங்க எங்க ஐயா வழிகள். அப்போ அவரு ஒன்றாம் கால், ரெண்டாம் கால், மூணாம் கால், நாலாம் கால். ஏன்னா இது கால் பகுதியாக தான் பாருங்க, ஒரு வட்டத்தை நாலு காலா பிரிச்சிருக்கு. அப்போ நாலாம் காலினுடைய இறுதியில ஐயா வருவாரு. ஐயா வெள்ளை ஆடை அணிஞ்சிட்டு வருவாருன்னா எங்க ஊர்ல இன்னும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பத்து வருஷம் இல்லை, இன்னும் பத்தாயிரம் வருஷம் ஞானம் இறைவன் உட்கார்ந்து இருந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு அது யாரெல்லாம் செய்யாது. அப்போ ஒரு வட்டம் ஒரு கல்பம்னு சொல்லப்படுது. இது நான்கு சதுர யுகங்களை கொண்டது. அதில் முதல் இரண்டு சதுர யுகங்கள் என்ன வருது அப்படின்னா சொர்க்கமாக இருக்குது. இந்த உலகம் சொர்க்கமாக இருக்குது. அந்த சொர்க்கத்துல யார் இருக்கிறான்னா, இப்ப நம்ம கோயில்ல போய் சாமி சாமின்னு வழிபட்டுட்டு இருக்கிறோம் பாத்தீங்களா, அந்த கோயிலில் உள்ள சாமிகள் தான் சத்தியுகம் திரேதாயுகம் ஆகிய ரெண்டு கால் பகுதியில இருந்தவங்க. சரியா? இப்ப நம்ம அப்ப நம்மளுடைய நமக்கு எல்லாமே நல்லா தெரியும். அவங்களாம் மூதாதையர்ப்பா, அவங்களாம் நமக்கு முந்தின ஆளுங்கப்பா. ஆமா உண்மைதான், நமக்கு மூதாதையர்கள் தான். அப்போ அவங்கெல்லாம் எங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா அந்த சத்தியுகம் திரேதாயுகம்னு சொல்லக்கூடிய இதே நம்ம உலக பாரதம் தான் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க இப்பவும் கோயிலோட தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்களா, தலையில கிரீடம் இருக்கும், உடம்பு முழுக்க ஆடை ஆபரணங்களாக இருக்கும். கலியுகத்திலிருந்து நீங்க கூட்டம் கூட்டமாக ஃபேமிலி ரீதியாக நீங்க பக்தி செய்து இருந்தாலும் பாருங்க, அவங்களுக்கு மாலை மரியாதை சாத்துவீங்க. ஏழ்மையில இருந்தாலும் அவங்களுக்குன்னு சொல்லி நகை எடுத்துலாம் வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க கோயில்ல. அம்மனுக்கு மாலை, அம்மனுக்கு நகை, அம்மனுக்கு கொலுசு, அம்மனுக்கு மூக்குத்தின்னு விதவிதமா பண்றாங்க. ஒண்ணும் இல்லாதவங்களும் கடன் எடுத்து பண்றாங்க. அதான் ஆச்சரியமாவும் இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு செல்வ செழிப்போட இப்பவும் கோயில் தெய்வங்கள்ல அம்மனுடைய நகைன்னு சொல்லி பாதுகாத்து வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அப்போ அவங்க எல்லாரும் நம்ம இப்பவும் கோயில்ல சாமி கும்பிட்றோம்னு மொத்தம் முப்பத்தி மூணு கோடி பேர் இருப்பாங்க. நம்ம பாரதத்தினுடைய வடக்கு பக்கத்துல இருந்து தென் பக்கம் இப்ப நம்ம ஏரியா கன்னியாகுமரி வரையிலும் இருக்கிறாங்க. அப்போ அவங்க மொத்தம் முப்பத்தி மூணு கோடி பேர் இருப்பாங்க. அது என்ன அப்படின்னா ஒவ்வொரு கோயிலுக்குள்ளேயும் உத்தர சம்பத் பீடங்கள் இருக்கும், இருபத்தோரு பீடம் இருக்கும். சரியா? அப்படி அப்போ பாத்தி அப்போ அது இருபத்தோரு என்ன ஏதுங்கிறது கூட நம்ம பிற்காலத்துல சொல்லுவோம். இது இருபத்தோரு பிறவிகளை குறிக்கும்.
சரியா? அப்போ இந்த உலகம் வந்து நான்கு சதுர யுகங்களாக கொண்டது. இதுல முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகமாக இருக்கு. இந்த உலகம் தான் இருக்கு, சொர்க்கம் மேலையும் கிடையாது, நரகம் கீழேயும் கிடையாது. அப்போ அது சத்தியுகம் திரேதாயுகம்னு ரெண்டு யுகத்துல இருக்குது. அந்த ரெண்டு யுகம் தான் சொர்க்கமா இருக்குது. அந்த சொர்க்கத்துல வாழ்ந்தவங்க தான் நம்ம இப்பவும் கையெடுத்து வழிபடுறதா சொன்னோம்ல, அந்த கோயிலில் உள்ள தெய்வங்கள். சரியா? அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த சத்தியுகம் திரேதாயுகம் ஆகிய நம்ம பாரதத்துல பிறந்து வளர்ந்தவங்க. ஏன்னா நம்ம இந்து மதத்துல தான் இருக்கு மறுபிறவி ரகசியங்கள்லாம் இருக்கிறது, நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம இந்து மதத்துல மறுபிறவி ரகசியம் இருக்கு, ஆஹ் புத்திசம் பௌத்தத்திலையும் இருக்கு, சீக்கிசத்துல இருக்கான்னு தெரியல. ஆனா மற்ற கிறிஸ்டியானிட்டி இஸ்லாம் முஸ்லிம்கள்ல தான் மேபி இருக்காது. மற்றபடி நம்மளுடைய இந்து மதத்துல அது இருக்கு. சரியா? அப்ப அந்த மறுபிறவிகள் எடுக்கும். ஏன்னா நம்முடைய மூதாதையர்கள் தான் சொல்லியாச்சு. அப்போ மூதாதையர்கள் தான் நம்ம அந்த சத்தியுகம் திரேதாயுகமாகிய ரெண்டு சதுர யுகங்கள்லையும் சொர்க்கத்திலும் சத்தியுகம் திரேதாயுகத்துல வாழ்ந்தவங்க, முதல் அரை கல்பத்துல வாழ்ந்தவங்க. இதே நம்ம பாரதத்துல இருந்தாங்க. எது இன்றிலிருந்து ஆஹ் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்க வரும்போது ஐயாயிரம் வருஷம், இங்க வரும்போது நாலாயிரம், இங்க வரும்போது மூவாயிரம், இங்க வரும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லி வருடங்கள் குறைந்து வருது. அப்போ ஒன்பது லட்சம், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கோடி. அப்போ அப்படி அவங்களுடைய பிறவி கணக்குகள் அதிகமாகவே வந்து அவங்க அந்த சத்தியுகம் திரேதாயுகமாக ரெண்டு யுகங்களை முடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அவங்க எங்க போறாங்கன்னா துவாபர யுகம் வராங்க. அப்போ இங்க வரக்கூடிய அந்த சத்தியுகம் திரேதாயுகத்துல யாரு? நம்ம இந்து மத கோயில் தெய்வங்கள் தான், நம்ம சாமியை வழிபடுறோம்ல, அவங்க தான் இந்த ரெண்டு யுகங்கள்ல வாழ்ந்தாங்க. இந்த ரெண்டு யுகங்கள்ல வாழ்ந்ததுனால அவங்களுக்கு நம்ம சிலை வழிபாடுகள்லாம் வச்சு வழிபட்டுட்டு இருக்கிறோம். அவங்களே இங்க துவாபர யுகத்துக்கு வரும் வராங்க, அவங்களே வராங்க. அந்த உடல்கள் சக்கர அமைப்புகளை மாத்தி மாத்தி வரும்போது முதல்ல அவங்க உறவு முறைகள்ல இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு அப்பா அம்மாவுக்கு பிறப்பாங்க, அதுக்கு பிறகு இன்னொரு அப்பா அம்மாவுக்குன்னு சொல்லி அப்பா அம்மாவுடைய எண்ணிக்கைகள் கூடும். கோயில் தெய்வங்கள் தன்னுடைய சக்தி, இப்பவும் கோயில் தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்க, எவ்வளவு சக்திவான்களா இருக்கிறாங்க. அவங்களாம் அந்தந்த யுகங்கள்ல இருக்கும்போது தான் சக்தி இருக்கும். அதுக்கு பிறகு அந்த சத்தியுகம் திரேதா யுகமாகிய ரெண்டு கால்கள் முடிஞ்சு துவாபர யுகமாகிய மூன்றாம் கால்ல அதே கோயில் உள்ள தெய்வங்கள் என்ட்ரு தான் ஆகுறாங்க. அப்ப அவங்க என்ட்ரு ஆகி என்ன ஆகுறாங்கன்னா இங்க தன்னுடைய சக்திகளை இழந்து மனிதர்களாக பிறந்து மறுபடியும் தன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தை மூவ் பண்ணி கொண்டு வராங்க. அப்போ அதே கோயில் தெய்வங்கள் தான் துவாபர யுகத்திலுமே மனிதர்களாக பிறக்கிறாங்க. கோயில் தெய்வங்கள் மனிதர்களாக பிறக்கிறாங்க. அப்போ அவங்க தன்னுடைய சக்திகளை இழந்து இன்னும் பல பிறவிகள் எடுத்து எடுத்து கலியுகத்தின் இறுதியில வரும்போதுதான் நீங்களும் நானாக தான் ஆகுறாங்க. இது எவ்வளவு பெரிய ரகசியம். கோயிலில் உள்ள தெய்வங்கள் நீங்களும் நானாகவும் இப்ப இப்பதான் உட்கார்ந்து இருக்கிறோம்.
சரி, அப்போ ஆஹ் நம்ம ஆளுங்க கோயில்ல தெ தெய்வங்களாலும் வழிபட்டாங்களே, அப்போ அது எப்போ அவங்க கோயில் சிலைக்குள்ள போனாங்க? அதுக்கு ஒரு ரகசியங்கள் இருக்கு. அப்போ அந்த கோயிலோட தெய்வங்கள் இந்த கலியுகத்தின் இறுதியில வரும்போது பிரம்மா குமார் குமாரிகள், பிரம்ம குமாரிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக இயக்கம் ஒண்ணு வேர்ல்டு வைடா இயங்கும். கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நாடுகள்ல கிளைகளோட பாரதத்தினுடைய ராஜஸ்தானை மையப்பகுதியாக கொண்டு இயங்கும். அப்போ அந்த இடத்துக்கு உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்மீக ஆசிரமம் நூறு வருடங்களாக இயங்கும். அது இன்றளவும் சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல உருவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் வெறும் நூறு வருடம் மகா சங்கமயுகம்னு சொல்லும். அப்ப அந்த மகா சங்கமயுகம்னு சொல்லக்கூடியதுல இந்த பிரம்மகுமாரிகள்னு ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. நான் போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா? ம் அப்போ இதே போல ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸை பிரம்மகுமாரிகள் ரீதியாக இந்த துவாபரயுகம் கலியுகம் முடிந்து இந்த ஆன்மீக இயக்கத்துல ஜாயின் பண்ணிடுவாங்க. அப்ப அந்த கோயிலில் உள்ள தெய்வங்கள் தன்னுடைய சக்திகளை இழந்து வரும்போது இந்த ஆன்மீக இயக்கத்துல இந்த நூறு வருட சங்கம் யுகத்துல இந்த பிரம்ம குமார்கள் குமார் குமாரிகள்ங்கிற அந்த ஆன்மீக அந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல ஜாயின் பண்ணி ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் மட்டும் கிடையாது, ஆன்மீக நாலேஜ் எடுப்பாங்க, ஆன்மீகத்தை பேசுவாங்க. ஏன்னா அவங்க கோயிலோட தெய்வங்கள் எல்லாரும் என்ன ஆயிட்டாங்க, தன்னுடைய சக்தியை இழந்து மனிதர்களாக வந்து கடைசி டைம்ல இந்த பிரம்மகுமார் குமாரிகளாக மாறும் போது அவங்க இதே போல என்ன போல நாலேஜ் எடுப்பாங்க. அப்போ இந்த வீடியோ பார்க்குற சாதாரண மனிதர்களாக இருக்கலாம், அவங்க எல்லாருமே இந்த சத்தியுகம் திரேதாயுகம்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு யுகங்கள்ல வாழ்ந்தவங்க தான். அப்ப இந்த ரெண்டு யுகங்கள்ல யார் வாழ்ந்தாங்க? நான் சொன்ன முதலே சொன்னோம்ல, நம்ம இப்ப தெய்வமா வழிபடுறோம்ல, இந்து மத கோயில் தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்களே, நம்ம சாமியை கும்பிடுறோம்ல, அவங்க தான் இங்க இருக்கிறாங்க. அப்போ அவங்க தன்னுடைய சக்திகளை இழந்து இழந்து இங்க வரும்போது இந்த ஆன்மீக பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல அவங்க தான் ஜாயின் பண்ணுவாங்க. அதான் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வருவாங்க. அப்ப இந்த உலகத்தின் மக்கள் தொகை முப்பத்தி மூணு கோடியிலே இருக்கு. எண்ணூத்தி இருபது எண்ணூத்தி முப்பது கோடிலாம் இப்ப அசால்ட்டை தாண்டி போயிட்டு இருக்கு. பாரத நம்பர் ஒன் மக்கள் தொகை வந்துடுச்சு. அப்ப நம்ம பாரதம் தான் பொண்ணு உலகமாக இருந்திருக்கு. அப்போ அப்ப நீங்க கேட்கலாம், அப்போ நம்ம கோயில்ல தெய்வங்களாக வழிபடுறோமே, அவங்களுக்கு அவ்வளவு சக்திகள் இருக்குதே, அப்போ அந்த சக்திகள் இன்னும் இருக்குதே அப்படின்னா, நம்மளா நம்ம யாரால நன்மை அடைகிறோமோ அவங்களுக்கு நம்ம கோயில் சிலைகள் வழிபாடுகள் பண்ணுவோம். சரியா? ஏன்னா நான் முதலே சொன்னது போல இந்த உலகம் மொத்தமே ஐயாயிரம் வருடம் தான். முதல் பாதி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம், கடைசி பாதி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம். ஐயாயிரம் வருடத்தின் கடைசி நூறு வருடத்துல ஆல்ரெடி எண்பத்தொன்பது வருஷம் முடிஞ்சிடுச்சு. இன்னும் பத்தே வருஷத்துல முப்பத்தி மூணு கோடி பேர்களுடைய முழு ஃபைல் ரெக்கார்டு இறைவன் க்ளோஸ் பண்ணிடுவார். அப்போ இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருக்கலாம், புதுசா வர்றவங்களா இருக்கலாம். அப்போ இந்த ஆன்மீக ஆசிரமத்துல உன்னுடைய கனெக்ஷன்ல போயே ஆவாங்க. அவங்க யதார்த்தமா பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்த்து அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா இங்க வந்து ஸ்ரீமன் நாராயணர் ராஜ்யம் நடக்கும், இங்க ராமர் ராஜ்யம் நடக்கும். அப்போ கோயிலெல்லாம் ஸ்ரீமன் நாராயணர்லாம் இருக்கிறாங்களே, அவங்களாம் அந்த ஆன்மீக இயக்கத்துல உள்ளவங்க தான். இப்ப நான் ஒரு ஸ்ரீமன் நாராயணர்.
அப்போ என்ன எனக்கு ஞானம் கொடுத்தவங்கெல்லாம் அடுத்துள்ள நாராயணர், இப்படி பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு நாராயணர்களுடைய சிலை வட மாநிலத்திலிருந்து தென் மாநிலம் வரைக்கும் ரெக்கார்டு இருக்கு. கொஞ்சம் பணக்கார தெய்வங்களாக இருப்பாங்க. அப்போ கோயிலோட சிறிம நாராயணர்கள்லாம் இந்த ஞானம்லாம் ஒரு தடவை சொன்னாலே போதும். ஏன்னா அது அம்மன் தெய்வங்களாக இருக்கலாம், கொஞ்சம் சக்தி குறைவான காட்டுல உள்ள கோயில்கள்லாம் இருக்கலாம், அவங்க தான் கொஞ்சம் திணறுவாங்க. மற்றபடி இந்த விளக்கங்கள்லாம் கொடுத்த உடனே அவங்க உடனே புரிஞ்சுப்பாங்க, ஓ கோயிலோட தெய்வங்கள்லாம் இப்ப மனிதர்களாக மாறி இப்ப இந்த ஆன்மீக இயக்கத்தை ஞானம் அடைகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஞானம் அடைஞ்சா மறுபடியும் அவங்க இலக்கு என்ன கிடைக்கும்? சத்தியுகம் திரேதாயுகமாகிய சொர்க்கம் மறுபடியும் கிடைக்கும். ஏன்னா மொத்தம் நூறு வருடம் தான். நூறு வருடம் முடியும் போது ரஷ்யா அமெரிக்கா சண்டை போட்டு உலகத்தை அழிச்சிருவாங்க. உலகத்துல நூத்துக்கு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மக்கள் செத்து போயிடுவாங்க, இறந்துருவாங்க. அது என்ன பத்து வருஷத்துல வேர்ல்டு வார் த்ரீலாம் இருக்கலாம், இல்லை வேர்ல்டு வார் ஃபோரா இருக்கலாம், ரஷ்யா அமெரிக்கா. அதுவுமே நான் நிறைய வீடியோஸ்ல என்னுடைய இந்த சேனல்ல நான் அது ரெக்கார்ட் கொடுத்துருக்கேன், நீங்க பார்க்கணும், அதில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரியா? அப்படி அப்போ இந்த ஆன்மீக இயக்கத்துடைய விஷயங்கள் நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்? அப்போ உங்களுக்கு ஆர்வம் வந்துடும். அப்போ நம்ம நம்ம வாழ்க்கையில தெரியாத ஒரு புரியாத புதிர் என்ன, கோயிலில் உள்ள தெய்வங்கள் தான், பக்தி தான் நமக்கு புரியாம இருக்கு. அப்போ இந்த ஒரே வீடியோவில் உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சிடும். இதனுடைய முழு டீட்டெயில்ஸை நம்ம ஒரே வீடியோவில் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கெல்லாம் டைம் கிடையாது, எப்போ வேணாலும் உலகம் அழியலாம். அப்போ அதுக்கு முன்னாடி நூறு வருஷத்துல எண்பத்தொன்பது வருஷம் முடிஞ்சிடுச்சு, ஆல்ரெடி டூ லேட்டு. நீங்க எனக்கே பதினோரு வருஷம் ஞானம் கிடைச்சிட்டீங்க, டூ லேட்டு, ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால நீங்க உடனே இந்த ஆன்மீக இயக்கத்துக்கு போகணும். அப்ப அப்படின்னு கேட்கலாம், அப்ப நாங்க நாங்க போறோம், ஃப்ரீ தான், பணம்லாம் கிடையாது. யோகா மாதிரி கத்துக் கொடுப்பாங்க, நாலேஜ் கத்துக் கொடுப்பாங்க, முற்றிலும் ஃப்ரீ தான், பணம் கிடையாது. அப்போ நீங்க இந்த brahmakumaris இயக்கத்துக்கு போகணும்னா ரொம்ப சிம்பிள் தான். நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கிறேன், சரியா? அதுல ஒரு வீடியோ வரும். அதுல என்ன அப்படின்னா brahmakumarisகளுடைய இணையதளத்துல அவங்களுடைய கிளைகளை பிரான்ச்சை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் ஆல்ரெடி. அது ஒரு டென் மினிட் ஓடும். அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் அதை போஸ்ட் பண்ணினேன். நான் அதுக்காகவே ரொம்ப ரிஸ்க் எடுத்து போஸ்ட் பண்ணி அழகா ரொம்ப டெக்னிக்கல் மைண்ட் வச்சு நான் அதை கொடுத்துருப்பேன், சரியா? அது நான் ரொம்ப இது ரொம்ப ஈடுபாடோட கொடுத்தது. நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். பத்து டென் மினிட் தான் ஓடும். அதுல இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை நீங்க உடனே கிளிக் பண்ணி பாரதம் மற்றும் ஃபாரின் முழுக்க இருக்கு, உடனே போங்க, சரியா? உங்க டைமை நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய பாக்கியத்தை நீங்க தான் அமைத்துக் கொள்ளணும். நாங்க அதுக்கான வழியை தான் காட்ட முடியும். சரி, அப்போ இதுல இருந்து எப்படி இந்த விளக்கங்கள்? ஏன்னா இந்த இந்த இயக்கத்துல நான் இருக்கிறார்ல பிரம்மா, ஆஹ் இந்த பிரம்மாவினுடைய சரீரத்துல இந்த ஒளி வடிவான கடவுள் தான் வந்து இந்த ஞானத்தை இவரு மேல வந்து கொடுக்கிறாரு. இவருக்கு வந்து லேக்ராஜ்ங்கிற பேரை மாத்தி அவருக்கு பிரம்மான்னு பெயர் கொடுக்கிறாரு. பிரம்மா தான் உலகத்தை படைக்கிறாரு, பிராமணர்களை படைக்கிறாரு. அப்போ இந்த ஒளி வடிவமான இந்த இறைவன் தான் வந்து என்ன பண்றாரு, இந்த ஆன்மீக இயக்கத்தினுடைய அனைத்து விஷயங்களுமே உருவாக்குறாரு. இறைவன் ஒளியின் வடிவமானவர்.
இறை இறைவன் ஒளி ஒளியாக இருக்கிறாருன்னு எல்லா மதத்தவர்களுக்கும் தெரியும். ஆஹ் உங்க கண்களுக்கு ஒளியாகவும் கால்களுக்கு வழியாகவும் இறைவன் இருக்கிறாருன்னு சொல்றாங்க. அப்ப இறைவன் அந்த உடம்பு இல்லாத ஒண்ணும் இல்லாத அந்த ஒளி வடிவமானவர் தான். அப்போ அந்த ஒளி அவர் என்ன ஒளி? அப்போ நீங்க அதெல்லாம் பார்க்கணும்னா என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நிறைய வருது, நீங்க அதை என்னுடைய சேனலை போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ அதை இறைவன் தான் வந்து இவர் உடல்ல வந்து இந்த நூறு வருட ஞானம். அதான் பைபிள் பார்த்தீங்கன்னாக்கி நோவாவுக்கு வயசு நூத்தி இருபது நூறு வயசுன்னு சொல்லுவாங்க நோவாக்கு. அப்போ அது பிரம்மா நோவா, பிரம்மா நோவா, பிரம் நோவா, அதுதான் அவங்க அப்படி பைபிள்ல அந்த இப்ரோ மொழியில இஸ்ரவேல் சம்திங்லாம் அடிச்சு விட்டுருப்பாங்க. அப்போ அந்த ஒளி வடிவமான இறைவன் தான் இவர் உடல்ல வந்து இப்படி இந்த ரகசிய சக்கரங்களை கொடுக்குறாங்க. இப்ப இந்த சக்கரம் என்ன சக்கரம் அப்படின்னா, ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறார்ல, மகாவிஷ்ணு, அவர் கையில ஸ்ரீமன் நாராயணர் கையில ஒரு சுயதரிசன சக்கரம் சுத்தும் பாத்தீங்களா? ஆஹ் அந்த சுயதரிசன சக்கரத்தை வந்து சிவன் தான் மகாவிஷ்ணுவாகிய நாராயணருக்கு ஆதி நாராயணருக்கு கொடுக்குறாரு. இதெல்லாம் பிற்காலத்துல வீடியோஸ் கொடுக்கலாம். அப்ப இப்படிதான் இந்த உலகத்தினுடைய அனைத்து விஷயங்களுமே நடக்குது. அப்போ இந்த ஒளி வடிவமான இறைவன் தான் இந்த உலகத்தினுடைய அனைத்து ஞானங்களையும் கொடுக்கிறாரு. அப்ப நான் சொன்னது போல நூறு வருடத்துல இறைவன் வந்து ஞானம் கொடுக்கிறாரு. நூறு வருடத்துல இந்த ஆன்மீக இயக்கத்துல இருக்கிறவங்க நாங்கெல்லாம் கேட்டுட்டு உலக அழிவுக்கு பிறகு சத்தியுகம் திரேதாயுகம் போறோம். அதுக்கப்புறம் துவாபரயுக கலியுகத்துல மனிதனாக வந்து மறுபடியும் இந்த ஞானம் நாங்க எடுக்கிறோம். மறுபடியும் இந்த உலகம் சக்கரமாக சுத்தும். மறுபடியும் இது ஒரு ரிப்பீட்டட் சர்க்கிள் சுத்திக்கிட்டே இருக்கும், நான் ஸ்டாப் மூவ்மெண்ட் தான் இது. அப்போ இந்த ஞானத்தை எடுக்கிற நாங்க இப்படி ஆகுறோம் அப்படின்னா, இந்த ஞானத்தை கொடுத்தாரு பார்த்தீங்களா அந்த ஆளு சிவன். அப்போ இவரை என்னவா பார்த்துருவாங்கன்னா இவர்களுக்கும் இவருக்கும் பக்தியாக ஆக்கிடுவாங்க. அப்போ இவர் எப்ப வந்தாரு கோயிலோட நம்ம இந்து மதத்துல பக்தி செய்யறோம் சொன்னது போலதான் கோயிலில் உள்ள தெய்வங்கள் யாருங்கிறது தான் நமக்கு புரியாத புதிராக இன்றளவு இருந்துகிட்டு இருக்க கேள்வி இல்லையா? அதுக்கான விடை இந்த ஒரே வீடியோவில் நம்ம கொடுத்தாச்சு. அப்போ இப்படி இந்த இறைவன் தான் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறாரு. அதனாலதான் இறைவனுக்கு அருவமும் உருவமும் இல்லாத அரு ரூபம் இல்லாம தான் இருக்கிறாரு. அவரை தான் பக்தியில அருவமாகவும் உருவமாகவும் காட்டுறாரு. சரியா? அப்போ இது இது எப்படி ஒன்னாகும்? இவரு ஒளினா இது இது கூட ஓரளவு ஒர்க் ஆகுது. அப்போ இது வந்து எப்படி இப்படி ஆச்சு? நான் என்னுடைய அடுத்த வீடியோவிலே சிவனுடைய அங்க அடையாளம்னு சொல்லி ஒன்று கொடுக்குறேன். அதே நேரத்தில் இந்த வீடியோவினுடைய டைட்டில் டாபிக்கல் நான் இன்னொரு நேமும் கொடுத்துருப்பேன். அதுல என்ன நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னா, சிவன் வந்து கருப்பு நிறமாகவும் நீல நிறமாகவும் ஏன் அப்படின்னா, பக்தியில பாருங்க நீல நிறத்துல சிவனை யாரும் வழிபட மாட்டாங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, அவரு ராமரா இருக்கலாம், ஸ்ரீ கிருஷ்ணரா இருக்கலாம். அந்த மகாபாரதம் ராமாயணம் கதைகள்ல பாத்தீங்கன்னா நீல நிறத்துலதான் ராமரையும் காட்டியிருப்பாங்க, அவரு ஸ்ரீ கிருஷ்ணரையும் காட்டியிருப்பாங்க. ஞானம் நிலையில வரும்போது ஞானத்தை தான் என்னவா சொல்றாங்கன்னா நீளமா காட்டுறாங்க. அப்போ இந்த ஞானத்தை இறைவன் கொடுக்கும்போது தான் நீல நிறம். அதனாலதான் நீல நிறமான சிவனை யாரும் பெருசா சிலையா கட்ட மாட்டாங்க, வழிபட மாட்டாங்க, சிலையா உருவாக்க மாட்டாங்க கல்ல. அவரை இதே போல கல் சிவனாக சங்கராக உருவாக்குவாங்க. அப்போ சிவனுடைய ஞானம் எங்களுக்கு கிடையாது, ஆனா அவர் நிலை எங்களுக்கு வரணுங்கிறதுக்காக பக்தி செய்யற நித்யானந்தாவா இருக்கலாம், சத்குருவாக இருக்கலாம், பெரிய பெரிய சாமிமார்கள்லாம் கருப்பு நேரா சங்கரா தான் வழிபடுவாங்க. நீல நேரத்துல அவருக்கு கோயில்கள்லாம் கட்ட மாட்டாங்க, சிலைகள் கிடையாது. அப்போ இந்த லிங்கத்தை எப்படி பண்றாங்க, அருவத்தை எப்படி வழிபடுறாங்கன்னா, இந்த குடும்ப உறவு முறைகள்ல இருந்துகிட்டு கணவன் மனைவி குழந்தைகளோடு வாழ்றாங்க பார்த்தீங்களா மனிதர்கள், அவர்களுக்கு குட்டி லிங்கமாக தரையில வச்சு வழிபடுவாங்க. உயர்வாலாம் வைக்க மாட்டாங்க, தரையில வச்சு சாமி கும்பிட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ சாமி கும்பிடக்கூடிய பக்தர்கள் என்னவா வச்சிருப்பாங்க அப்படின்னா லிங்கத்தை வச்சிருப்பாங்க, அருவத்தை வச்சிருப்பாங்க. உருவத்தை வந்து பெரிய பெரிய சாமியார்கள் கருப்பு உருவமாக வச்சிருப்பாங்க. ஞானம் நமக்கு கிடைக்கணுங்கிறக்காக. இந்த ஞானத்தை அடைந்தவங்க பிரம்மகுமாரிகள் ரீதியாக ஒரு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறேன், அது என்னுடைய பிளேலிஸ்ட்லாம் பார்த்து கிளிக் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த இறைவன் தான் வந்து ஞானம் கொடுக்குறாரு. அப்படி கொடுத்த ஞானத்தின் ரீதியாக தான் அவரை உருவமாகவும் அருவமாகவும் உருவமாகவும் வச்சிருப்பாங்க. அப்போ இந்த அருவத்துக்கும் உருவத்துக்கும் ரகசியம் நான் அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இவருடைய அங்க அடையாளத்துக்கு ஒரு ரகசியம் உண்டு. சரி, அப்போ அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரி, அப்போ இப்படிதான் இந்த ரகசியங்கள் நகருது. நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கிறேன். இந்த இயக்கத்தினுடைய நீங்க எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த தேசத்துல இருந்தாலும் நூத்தி அறுபது நாட்டில் இருக்கு, நீங்க பயப்படவே வேண்டாம். சரியா, பாரதம் முழுக்கும் இருக்கும். இல்லை எனக்கு அந்த அட்ரஸை கண்டுபிடிக்க கொஞ்சம் சிரமமா இருக்கு, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க பிரதர்னு சொல்லிட்டு நீங்க என்னுடைய அந்த கமாண்டில் நீங்க ஒரு டெக்ஸ்ட் மாதிரி அனுப்பி விட்டீங்கன்னாக்கி நான் உங்களுக்கு அவங்களுடைய ஃபோனு எனக்கு எல்லாரும் கான்டாக்டும் உண்டு வேர்ல்டு வைடு. சரியா, நீங்க நான் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட தெரியாட்டாலும் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட விசாரிச்சுட்டு within twenty four forty eight ஹவர்ஸுக்குள்ளே அவங்களுடைய முழு டீட்டெயில்ஸ் ஃபோன் நம்பரோட நான் கொடுத்துருவேன். நீங்கள் ஃப்ரீ தான், பணம்லாம் எதுவும் வாங்க மாட்டாங்க, முற்றிலும் ஃப்ரீ தான். இயக்கத்துக்கு போய் நீங்கள் நன்மை அடைந்து கொள்ளுங்க. சரியா, அப்போ இப்படிதான் சிவனை வந்து என்ன பண்றாங்க, ஆஹ் கருப்பாகவும் நீளமாகவும், அந்த ஞானம் கொடுக்கும்போது தான் அவர் நீளமாகிறார். ஞானத்தின் ரூபத்தை தான் அப்படி காட்டுறாங்க. கருப்பாகவும் நீளமாகவும் அருவமாகவும் உருவமாகவும் அரு ரூபமாகவும் இறைவனை காட்ட காரணம். இந்த வீடியோனுடைய டாபிக்கே தலைப்பே அதுதான். சரியா, இந்த வீடியோவை ஒரு முறை மட்டும் கிடையாது, திரும்ப ரிப்பீட்டடு நீங்க பாருங்க. சரியா, பார்த்து நீங்க புது ஆத்மாக்களா இருந்தா பிரம்மகுமாரி இயக்கத்துக்கு ஓடி போங்க. அடுத்தது இன்னொரு வீடியோவில் நம்ம மறுபடியும் சந்திப்போம். சரியா, ம் ஓம் சாந்தி.